Bharat Institute of Higher Education and Research.
அவர் வர்றதுக்கு முன்னாடியே ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ம்.
மூணாவதாக தான் இவர் வந்தார். ஆனால் அன்னைக்கே எல்லாரும் சொன்னாங்க, ஒரு அருமையான ஃபேஸோட ஒரு பையன் வந்திருக்கான். அதுலேயே அவர் முகம் அவ்வளோ கவர்ச்சியான ஒரு, யாருமே பார்த்த உடனே கன்னத்தை கிள்ளணுங்கிற ஆசைப்படுற மாதிரியான ஒரு அழகான முகத்தை. ஒரு காதல் காட்சி எடுக்கிறாங்க. காதல் காட்சி எடுக்கும்போது நெருக்கமான காதல் காட்சி, டைரக்டர் கட்டுன்ட்டார். கதாநாயகி சொல்கிறாங்க, அதுக்குள்ளார என்ன சார் அவசரம் கட்டுன்ட்டீங்க? வழக்கமாக கதாநாயகன் சொல்லுவாங்க, ஏன் சார் அதுக்குள்ளார கட்டுன்னு?
ம்.
sivakumar நடித்த கூட நடித்த நடிகை ஏன் சார் அதுக்குள்ளே கட்டுன்னு சொல்லிட்டீங்க? ஈர்ப்பு இருந்த நடிகைகள் நிறையா இருந்தாங்க.
ம்.
அவரை கல்யாணம் பண்ணிக்கணும் வந்த நடிகைகள் நிறையா இருந்தாங்க. அவ்வளோ வாய்ப்புகள் கிடைச்சும் அவ்வளோ பேர் அவர் அப்ரோச் பண்ணியும், நடிகைகள் அப்ரோச் பண்ணியும் வீட்டில் சொன்ன பெண்ணைத்தான்.
இவரும் கூட ஒரு மேடையில வெளிப்படையா பேசி அது வந்து பேசு பொருளாச்சு. என்னுடைய மூத்த மகன் தான் வந்து வேற சாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வேறு ஜாதியில் நீங்கள் பொண்ணை மாப்பிள்ளையை எடுத்துட்டாக்கா அந்த ஜாதி விட்டு அப்படியே விலக்கிடுவாங்க. சார் மட்டும் ஜோதிகா கல்யாணத்தில் அதான் நடக்கும். அவருடைய சைடு ஆட்கள் யாருமே வரல.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா? நிறைய சினிமா நடிகர்களை பற்றி பேசிட்டு வரோம், நிறைய அரசியல் தலைவர்களை பற்றி அறியாத பழைய நிறைய பக்கங்களை வந்து பேசிக்கிட்டு வரோம். நடிகர்கள் அப்படின்னாலே சமூகத்துல ஒரு சித்தரிப்பு இருக்கும். நடிகர்னா பார்ட்டிக்கு போவாங்க, நடிகர்னா வந்து பெண்களோட வந்து தொடர்பு இருக்கும், இரண்டாம் திருமணம் மூன்றாம் திருமணம் அது மாதிரி தான் வந்து நடைமுறையிலையும் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒரு நடிகரை பத்தி பேசினால் இசிக்கல் டு தனி மனித ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை போடலாம். sivakumar அவர்களை பத்தி சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவில் அவர் பெருசாக வந்திருக்க வேண்டியவர் வராமல் போனவருங்கிறது தான் ஒரு வருத்தம். இன்னொரு வருத்தம் அவர் மேலே எனக்கு ஒன்று உண்டு. அவர் ஒரு அற்புதமான ஓவியர்.
ம்.
இந்த சினிமா ஆசையில் இந்த ஓவியத்தை விட்டார்,
ஆனா இப்பவும் நேரம் கிடைக்கும் போது வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு, நிறைய கண்காட்சிக்கெல்லாம் போறாரு.
வரைகிறாரு. அவருடைய ஓவியங்களை பார்த்துருக்கேன் நான். மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
ம்
நடிகர் யார் வேணாலும் வரலாங்க. நடிக்கிறதுக்கு இன்றைக்கி ஒன்றும் பெரிய இதெல்லாம் அதிர்ஷ்டம் இருந்தாலும் யார் வேணாலும் வரலாம். ஓவியங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எத்தனை அற்புதமான ஒரு ஓவியன், அதை ஓரங்கட்டிட்டு இந்த சினிமாவுக்கு வந்துட்டாருங்கிற ஒரு பெரிய வருத்தம். அவர்கிட்ட நேரில் பார்த்து போய் சொன்னேன்.
ம் ம்.
எங்கேயோ நான் இல்லை. அப்போ அவர் சொன்னார், நீ இப்போ என்னை ஏன் தேடி வந்த தெரியுமான்னாரு. ஏன் வந்த? நான் நடிகைங்கிறதுனால தான் வந்தேன். ஓவியனாக இருந்தாலும் நீ என்னை பார்த்து கூட இருக்க மாட்டேன்.
ம்.
எத்தனை எத்தனை இடத்துல என் ஓவியங்கள் போயிருக்கும் சொல்லு பார்க்கலான்னாரு. ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நான் சில உதாரணங்கள் சொன்னேன். வின்சென்ட் வான் கோ ஒரு விசித்திரமான ஓவியம்.
ம்.
பெரிய அந்த ஓவியங்கள் வந்து பெருசாக இல்லைன்னாலும் மனக்குழப்பத்தில் இருந்த ஒரு ஓவியன் படம் வரையும் போது எத்தனை வகையான விசித்திரமான ஓவியங்கள் வருங்கிறதுக்கு அவன் ஒரு உதாரணமாக இருந்தால் உலக புகழ் பெற்றான்.
எப்படி இருக்கும்? எடுத்துக்காட்டு.
அதே மாதிரி
டாவின்சியா இருக்கட்டும், ஆஞ்சலோ. ம்.
மைக்கேலாஞ்சலோ வந்து மனக்குழப்பத்தில் இருந்த ஒரு ஓவியன். மைக்கேலாஞ்சலோஸ் ரோமுங்கிறான். ரோமாபுரியை உருவாக்குனதே அவன் தான். அந்த ரோமாபுரியில் இருக்கிற, ரோமில் இருக்கிற அத்தனை அழகான த்ரீகாயின் ஃபவுண்டன், அந்த ஃபவுண்டனெல்லாம் அந்த அப்பல்லோ ஸ்டாச்சு எல்லாம் மைக்கேலாஞ்சலோஸ் ரோமுன்னு தான் பேர். அந்த சிற்பங்களுக்கு இணையான சிற்பங்களை எங்கேயும் பார்க்க முடியாது. அது மாதிரி நீங்கள் போயிருக்கலாமே என்ன. ஒரு மைக்கேலாஞ்சலோ சொல்கிறேன், ஆயிரக்கணக்கான வருஷம் வரலும் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வரலும் இன்னொரு மைக்கேலாஞ்சலோ வரலையே பாடினார். நான் எடுத்த முடிவு தப்பில்லை, எனக்கு ஓவியம் இருந்தால் அதையும் நான் விட்டுறல, நானும் அதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவருடைய புக்கை எனக்கு கொடுத்தார்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி அவருடைய ஓவியங்கள்லாம் நிறையா பார்த்துருக்குறேன். வந்திருக்க வேண்டிய நடிகர் சாஃப்ட் முகம், ரொம்ப ஒரு மாதிரி அமைதியான ஒரு முகம், ஒரு வீரத்தை காட்டுறதோ ஒரு இதை அட்வென்ச்சர் ஹீரோவாக வர்றதுக்கு அவருடைய முகம் அந்த சாக்லேட் ஃபேஸ்ன்னுவாங்க, அந்த ஃபேஸ் அமைஞ்சது அவருக்கு ஒரு பெரிய இது.
ம். ம்.
ஒரு காதலனாக அவரால் வர முடியுமே ஒழிய ஒரு காமுகனாக அவரால் வர முடியாது. பண்ணார் அந்த ரோலை. புவனா ஒரு கேள்விக்குறி படத்தில் பல பெண்களை ஏமாற்றிட்டு போகிற ரோல் தான் அவருக்கு.
ம். ம். ஆனா அது பெருசா வந்து ம்.
ஆனால் அதில் வந்து ரஜினிகாந்த் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டார். ரஜினிகாந்த் வந்து சிம்பத்தி ரோலில் வந்துட்டார். ரோலை மாற்றினாங்க. ரஜினி நடிச்சிருக்க வேண்டிய பாத்திரத்தை சிவகுமாருக்கும், சிவகுமார் நடிச்சிருந்த பாத்திரத்தை ரஜினிக்கும் கொடுத்துட்டாங்க. ரஜினி ஸ்கோர் பண்ணிட்டார். ஆனால் மக்கள் அனுதாபம் பூரா அந்த பக்கம் போயிடுச்சு.
ம்.
அது அது ஒரு பெரிய இது வந்திருக்கு. எவ்வளோ படங்களில் வந்திருக்கலாம். நான் அவருடைய படங்கள் இந்த சொல்லத்தான் நினைக்கிறேன். இனி இனி ஒரு சுதந்திரமாக என்னமோ அந்த படம். அதே மாதிரி சிந்து பைரவி, சிந்து உயர்ந்த மனிதன், உயர்ந்த மனிதனில் சிவாஜிக்கு இணையாக நிற்பார்.
ம். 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 ம்.
கடைசி கிளைமாக்ஸ் சீனில் சிவாஜி இவர் சிவகுமாரும் உச்சக்கட்டத்தில் பண்ணிப்பார்.
முருகனை வேடமிட்டு வரும்போது வந்து அவ்வளவு அழகா ஒரு முருகனை வந்து பிரதிபலிச்ச உருவமா அவர்.
முருகன் இப்படி தான் இருப்பான்ட்டாங்க, இதுதான் முருகன்ட்டாங்க.
ம். ம்.
அது அவருக்கு அது ஒரு ஸ்டீரியோ டைப் ஆனார் கொஞ்சம் நடுவில், அதில் வர மாட்டிக்கிட்டு முடிச்சார்.
ம், ம்.
டான்ஸ் ஆடுறதில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு முடியாது. காரைக்கால் அம்மையாருங்கிற படத்தில் ஸ்ரீவித்யாவோட பிரமாதமாக டான்ஸ் ஆடினார்.
ம், ம்.
பரதநாட்டியம் பூந்து விளையாடினார். எல்லாமே இருந்தது. சாஃப்ட் ஃபேஸ், சாஃப்ட் ஃபேஸுங்கிறதுனால
அதாவது விசித்திரமான கதாபாத்திரங்களை எடுக்காததான் என்னுடைய தோல்வியும் கூட அவரே வந்து நிறைய மேடைகளை ஒத்துக்கிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய நடிகர்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு சிவாஜி கணேசன், இன்னொருத்தன் கமல். மத்தவங்க எல்லாருக்குமே திறமை இருக்கு, ஆனா நான் அவங்கள குறைச்சி மதிப்பு இல்லை, இவங்க தான் வந்து பெரிய நடிகர்கள்னு அவரே சொல்லிக்கிட்டது உண்டு. எனவே விசித்திரமான அந்த கதாபாத்திரம் எடுக்காத அந்த தேர்வுகள் இல்லாதனால தான் வந்து பெருசா வர முடியல.
இல்லை, இவரை ஸ்டீரியோ டைப் பண்ணிட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த ரோல்னால் இவர் அப்படின்ட்டாங்க.
ம்.
சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்தில் பல கதாநாயகிகள் அவரை ஏமாற்றுவாங்க.
ம்.
ஏமாற்றுவாங்கன்னா இவர் நம்பி ஏமாந்துருவார். அதில் கடைசியாக லாஸ்ட்டு சீனில் அதே போனா ஒரு கேள்விக்குறிலையும் சரி, சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்துலையும் சரி, கடைசி சீனில் எல்லாருமே தன்னை கை விட்டுட்டாங்கன்னு தெரியும் போது ஒரு ஏமாற்றத்தில் நிற்பார். அது அவர் தான் நடிக்க முடியும். சரி, இந்த பெண்ணை தான் இந்த கடைசியாக இவ தான் நம்மக்கிட்ட இருப்பான்னு நினச்சா இந்த சொல்லத்தான் நினைக்கிறேன் வந்து என்னை வந்து அவன் கற்பழிச்சிட்டான்னு வந்து நிற்பான். அப்படியே ஏன் அவன் இவளும் இல்லையா நமக்கு அப்படிங்கிறத அவ்வளோ பிரமாதமாக காட்டுவார். அதே மாதிரி போனா ஒரு கேள்விக்குறியில் தன்னால் கைவிடப்பட்ட பெண்ணுக்கிட்ட வந்து நிற்பார். நான் உன்னை ஏற்றுக்கிறேன்னு வருவார். ரஜினிகாந்தோட அந்த அந்த நடிகை சுமித்ரா நிற்பாங்க. அந்த வாசல்கிட்ட வந்து அப்படி நின்றுட்டு பேசுவார். சொல்லிட்டு அவங்க இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ஒரு ஏமாற்றத்தில் நிற்பார். அது அவரால் தான் முடியும்.
ம், ம்.
அதெல்லாம் அது மாதிரி அற்புதமான நடிப்புகள் எல்லாம் நிறையா பார்த்துருக்குறோம். தடால் கேட்கும்போது டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ம், ம்.
பல படங்கள்
இன்னொரு பக்கம் வந்து நடிகர்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்ற ஒரு பிம்பம் ஒண்ணு இருக்கு. அதாவது திரையுலகத்தை சார்ந்தவர்கள் வந்து இப்படிதான் இருப்பாங்க, தனி மனித ஒழுக்கமற்றவர்கள் தான் நடிகர்கள் என்ற ஒரு பார்வை இந்த சமூகத்துல நிறைய இருந்துகிட்டே இருக்கு. ஆனா sivakumar அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனி மனித ஒழுக்கத்துல வந்து உயர்ந்து நிற்கிறாரு.
அவருக்கு இருந்த பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் அதுதான்.
ம், ம்.
அவர் பேரில் கிசுகிசுக்களே வந்தது இல்லை.
ம், ம்.
ஒரு நடிகனுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் உண்மையை சொல்ல போனாக்கா இவரை காதலிக்காத நடிகைகளே கிடையாது.
ம். யார் யாரு?
அவ பேர்லாம் வேணாம்.
ம்.
ஒரு காதல் காட்சி எடுக்கிறாங்க. காதல் காட்சி எடுக்கும்போது நெருக்கமான காதல் காட்சி, டைரக்டர் கட்டுன்ட்டார்.
ம்.
அந்த கதாநாயகி சொல்கிறாங்க, அதுக்குள்ளார என்ன சார் அவசரம் கட்டுன்ட்டீங்க?
<laughs>
வழக்கமாக கதாநாயகன் சொல்லுவாங்க, ஏன் சார் அதுக்குள்ளார கட்டுன்னு?
ம்.
sivakumar நடித்த கூட நடித்த நடிகை ஏன் சார் அதுக்குள்ளே கட்டுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே ஈர்ப்பு இருந்த நடிகைகள் நிறையா இருந்தாங்க.
ம்.
அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்த நடிகைகள் நிறையா இருந்தாங்க. அவர் அதில் ரொம்ப கட்டுப்பாடாக இருந்துட்டு பெற்றோர்கள் பார்த்து அவருக்கு அப்பா அவருக்கு பார்த்ததே இல்லை.
இறந்துட்டாரு சின்னதா. ம்.
இன்றைக்கி வரலும் அவருடைய அப்பா முகம் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம், ம்.
அந்த மாதிரி. அதனால் அம்மா தான், அம்மாவும் தாய் மாமன்னு இவங்கெல்லாம் தான் வளர்த்துனாங்க. அவங்க சொன்ன பேச்சை கேட்டு அவங்க பார்த்து சொன்ன பெண்ணை தானே கல்யாணம் பண்ணிட்டார்.
ம், ம், ம்.
கடைசி வரல சினிமா அவ்வளோ வாய்ப்புகள் கிடைச்சும் அவ்வளோ பேர் அவர் அப்ரோச் பண்ணியும் நடிகைகள் அப்ரோச் பண்ணியும் வீட்டில் சொன்ன பெண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிட்டார். அதில் அவர் கட்டுப்பாடாக இருந்தார். மகன்கள் விஷயத்தில் கூட ஏறத்தாழ அப்படி இருந்தார். அது கார்த்தி suriya மாத்திரம்தான் கொஞ்சம் வர மாறிச்சு.
suriya விஷயத்தில் மாறிவிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து இவர் படங்கள் நடிக்கும் போது இவரே தான் வந்து ஹீரோல இருந்து ஒதுங்கி விட்டதாகவும் அதற்கு காரணமா ஒரு நேர்காணல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்னன்னா வந்து எம்ஜிஆர் அவர்கள் என்னதான் வயதானாலும் 60 வயதுலயும் வந்து ஹீரோவா நடிச்சாரு. கதாநாயகியா பார்த்தோம்னா ஒரு 18 வயது 19 வயது பெண்மணி கூட தான் நடிக்க வேண்டிய தேவை இருந்தது. அவருக்கு அது பெரிய விஷயமா தெரியல. ஆனா எனக்கு நான் வயதாகும் போது வந்து 40 வயசு இருக்கும்போது ஒரு 18 வயசு பெண்ணு தான் எனக்கு ஜோடியா வருது, 19 வயசு பெண்ணு தான் வந்து எனக்கு ஜோடியா வராங்க. இந்த ஒரு காரணத்தினால நான் அதுக்கப்புறமா ஹீரோவா நடிக்க மனசு ஒத்துக்கல அப்படின்றத சொல்லியிருந்தாரு.
அன்னைக்கு அவருக்கு நிறைய போட்டிகள் இருக்குது. அவர் பீரியடில் அவர் வர்றதுக்கு முன்னாடியே ரவிச்சந்திரன் ஜெய்சங்கர் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ம்.
மூணாவதாக தான் இவர் வந்தார். ஆனால் அன்னைக்கே எல்லாரும் சொன்னாங்க, ஒரு அருமையான ஃபேஸோட ஒரு பையன் வந்திருக்கான் அப்படின்னாங்க. அதுலேயே அவர் முகம் அவ்வளோ கவர்ச்சியான ஒரு யாருமே பார்த்த உடனே கன்னத்தை கிள்ளணுங்கிற ஆசைப்படுற மாதிரியான ஒரு அழகான முகத்தோடு வந்த இது பண்ணார். ஆனால் அந்த சமயத்தில் ரவிச்சந்திரனுக்கு இருந்த நடன திறமை, ஜெய்சங்கருக்கு இருந்த சில திறமைகள், இதில் மீறிக்கிட்டு இவரால் வர முடியல.
நடன திறமை, ம்.
அன்னைக்கு இருந்த டிமாண்டே வந்து ஜெய்சங்கர் விட்டா ரவிச்சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் தான் நின்று
ம். இந்த ரெண்டு பேருடைய வளர்ச்சி தான் இவரை டம்ப் பண்ணுச்சா?
அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு ஒரு இது எப்படின்னா, மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம், ஏறத்தாழ அவருடைய ரெண்டாவது படம்னு கூட சொல்லலாம்.
ம்.
அது அவரே சொல்கிறார், காக்கங்கரங்கள் படம் முடிச்சுட்டு வர்றேன், எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி ஜெமினி எடுக்கிற அடுத்த படத்தில் உங்களுக்கு ஒரு ரோல் இருக்குது, உங்களுக்கு அட்வான்ஸை நாங்கள் அனுப்பிச்சிட்டோம், வீட்டில் வாங்கிக்கிங்க அப்படின்னு. இவர் என்ன ரோல்னு கூட கேட்கல.
ம்.
ஜெமினி படம் அன்னைக்கு ஜெமினிங்கிறது பெரிய ப்ரொடக்ஷன்.
ம்.
ஏவிஎம் படத்துலேருந்து வர்றார் காக்கங்கரங்கள், உடனே ஜெமினி அடுத்த மிகப்பெரிய தயாரிப்பாளர் அவர்கிட்ட இருந்து வருதுன்னு போய் இது பண்ணிட்டார். அந்த படத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட வயசில் அதிகமாக இருந்த காஞ்சனாவுனுடைய கணவனாக வருவார்.
ம். ம்.
படத்தினுடைய ஜெயலலிதாவுடைய காதலனா ரவிச்சந்திரன் வருவார். செகண்ட் ஹீரோவாக ரவிச்சந்திரன் ஆயிடுறார் வர்றாரு. இவர் தேர்ட் ஹீரோவாக தான் வர்றாரு.
ம். ம்.
பட் இருந்தாலும் ஒரு இது, ஆனால் சொன்னால் தான் தெரியும் அந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளையில் sivakumar நடித்தாருங்கிறது சொன்னால் தான் தெரியும்.
இவர் நடிச்சாருன்றத. ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ரோல். பட் இருந்தாலும் இந்த மாதிரி சில சைடு ரோலெல்லாம் நடிச்சுக்கிட்டே வந்தார். இதயவீணை படம், காவல்காரன் போன்ற படங்கள்லாம் ஒரு சைடு ரோலில் தான் வந்தார்.
ம். ம்.
ஆனால் அவருக்குன்னு ஒரு இது இருந்துக்கிட்டே இருந்தது. பசும்பொன் படத்துலாம் அற்புதமான ரோல்.
ரெண்டாவது மனைவிக்கு கட்டிக்கிட்டதுக்கு பிறகு அந்த பிரபுவுக்கும் அவருக்கு நடக்கிற சம்பவங்கள் அதெல்லாம் அருமையாக நிறையா பண்ணியிருந்தார்.
ம். ம்.
நிறையா படங்கள்.
எப்போதும் சினிமாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருதரப்பு போட்டி அப்படின்றது இருக்கும். அதான் வளர்த்து விடும். எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், ஜெய்சங்கர் ஜெய்சங்கர், இது மாதிரி தனுஷ் சிம்பு இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஜய் அஜித், இந்த ஒரு விஷயம் வந்து சிவகுமார் அவர்களுக்கு யாரும் போட்டியாக இல்லாததுனால அவர் வளர முடியாம போறாரா?
அதான் அவருக்கு இணையான இவருங்க யாரும் வரல. சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசனுக்கு கவுண்டரே இல்லாமல் போய் அவர் மாட்டினார்.
ம். ம்.
அவருக்கு ஆளே இல்லாமல் போயிடுச்சு. ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், அது கமல், ரஜினி, அது மாதிரி வரும்போது சிவகுமார் யாரையும் காணல, தனியாக போயிட்டார்.
யாரு?
அந்த போட்டி இல்லாதனால அவருடைய ரசிகர்கள் பெருசாக ஒரு கவுண்டர் பண்ணுறதுக்கோ ஒரு ஆவேசத்தோட படம் பார்க்கறதுக்கான ரசிகர்களுக்கு அவர் உருவாகலை.
ம்.
ரெண்டாவது ரொம்ப அடக்கியே வாசிக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
தேவர் ஃபிலிம்ஸ் படங்கள்லாம் அவர் தான் மெயினாக போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்ல தயாரிப்பாளர்கள்லாம் அவர் கிடைச்சாங்க.
ம்.
ஒரு அந்த சினிமாவுக்கு தேவையான அந்த ஒரு சில டெக்னிக்கெல்லாம் இது பண்ணல, அவர் ரசிகர்களை உருவாக்குறது, ரசிகர்களை மெயின்டைன் பண்ணுறது, அது மாதிரிலாம் அதெல்லாம் அவர் செய்யலை.
பகட்டுத்தன்மை, ம். ஒரு போட்டியை உருவாக்கணும் அரசியல் கூட.
அந்த சினிமாத்தனம் அவர்கிட்ட இல்லை. அது காரணம் அவர் ஒரு பன்முக திறமையாளர், ஓவியர், பேச்சாளர், ஒரு நல்ல சொற்பொழிவாளர், இலக்கிய இதில் நிறையா அவர் மாதிரி மகாபாரதம் ராமாயணமும் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம். இலக்கிய சொற்பொழிவாளர். ம். ம்.
அது மாதிரிலாம் அவருக்கு எல்லாம் பன்முக திறமையாளர்.
ம்.
அதனால் இவர் வந்து இதில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். என்ன காரணத்தினால அப்படியே ஒரு மாதிரி வர்றதை வரவழ வச்சுக்கிட்டார். போய் முட்டி மோதி போராடி கீராடி வாங்குற மாதிரிலாம் இல்லாமல் இருந்துட்டார். போராடுற குணம் அவர்கிட்ட இல்லை. அதான் காரணம்னு நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் கொஞ்சம் ஒரு நடிகர் வளர்ந்தாலே வந்து கட்சி வந்து அவர்களை வந்து அழைக்கும் ஒரு அப்ரோச் இருக்கும். நடிகர்கள் என்றால் வாங்க கட்சிக்கு சேருங்க அப்படின்னு எல்லா நடிகர்களையும் நம்ம எடுத்து காட்டலாம். இப்போது இருக்கிற கமலஹாசன் வரை, இப்போது இருக்கிற இளைய நடிகர்கள் வரை கட்சிக்கு வந்துட்டாங்க. கட்சியை தொடங்கி தமிழக வெற்றி கழக தலைவராக வந்து விஜய் அவர்களே இருக்காரு. இப்படி உதாரணங்கள் நிறைய இருக்கு. ஆனால் இவரை வந்து எம்ஜிஆர் அவர்களும் அழைக்கல. கருணாநிதி, எம்ஜிஆரை விட கருணாநிதி அவர்களுக்கு நிறைய நெருக்கமாக இருந்தார். அப்படி இருந்தாலும் கருணாநிதி அவர்களும் அழைக்கலன்றது என்ன காரணம்?
அந்த அளவுக்கு அவருக்கு ரசிகர்கள் இல்லைங்கிற மாதிரி இருந்தது.
ஜெய்சங்கருக்கு இருக்கிற அளவுக்கு கூடவா?
அதாவது ஜெய்சங்கர்னாங்க ஜெய்சங்கருக்காக படங்கள் ஓடிச்சு, ரவிச்சந்திரனுக்காக படங்கள் ஓடிச்சு, சிவகுமாருக்காக படங்கள் ஓடிச்சான்னா இல்லை.
ம்.
அதே மாதிரி காணாமல் போனதில் வந்து ஏவிஎம் ராஜன்
ம்.
வந்தார். சக்கரம்ங்கிற ஒரு படத்தில் ஜெமினியை தூக்கி சாப்பிடுவார் ஏவிஎம் ராஜன்.
ம். ம்.
எல்லாம் வந்துட்டான் இறங்கிப்போ அப்படின்வார். அந்த அவ்வளோ பிரமாதம் பண்ணார். பட் அதை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு அந்த ரசிகர் மன்றத்தை வளர்த்திக்கிட்டு போகலை அவர்.
ம். ம்.
அது மாதிரி பண்ணதில் வந்து ஒரு ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் விறுவிறுப்பையும் உருவாக்கி அந்த ரசிகர் பட்டாளத்தை பெருசாக்கி அதன் மூலமாக சினிமா வாய்ப்புகளை வந்து நிரந்தரமாக்கிக்கிற டெக்னிக்கை sivakumar செய்யலை.
ம், ம்.
வர்றதை வரவில் வச்சுக்கிட்டார். எதுக்காக அலையில் கூப்பிட்டா வர்றேன், இல்லாட்டி போகிறேன் அப்படின்ற மாதிரி அப்படி போயிட்டார். ஆனால் அவருக்கு தயாரிப்பாளர்கள் இருந்துக்கிட்டே இருந்தாங்க,
ம், ம். இவ்வளவு திறமை இருந்தாலும் கூட வந்து நிறைய நடிகர்களுக்கு, இயக்குநர்களுக்கு கூட வந்து தான் சார்ந்த சாதியுடைய ஒரு பற்று வந்து இருக்கும். இவரும் கூட ஒரு மேடையில வெளிப்படையா பேசி அது வந்து பேசு பொருளாச்சு. என்னுடைய மூத்த மகன் தான் வந்து வேற சாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், என் பேச்ச கேட்காம, என்னுடைய இளைய மகனாச்சும் இது பண்ணணும் தான் நான் பார்த்து கட்டி வச்சேன் அப்படின்னு. இந்த சாதி பற்றுதல் இருந்ததா அவருக்கு?
அது அவங்க ஜாதியில் அது ரொம்ப அதிகங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வேறு ஜாதியில் நீங்கள் பொண்ணோ மாப்பிள்ளையை எடுத்துட்டாக்கா அந்த ஜாதி விட்டு அப்படியே விலக்கிடுவாங்க.
ம், ம்.
சரி, கிட்டே சத்த மாட்டாங்க, கிட்டே சத்த மாட்டாங்க.
ம், ம்.
ஐயோ, jyothika கல்யாணத்தில் அதுதான் நடந்தது.
ம், ம்.
அவருடைய சைடு ஆட்கள் யாருமே வரல,
sivakumar சைட்ல.
ஒருத்தர்.
ம், ம், ம்.
அவங்க அதில் வந்து ரொம்ப கட்டுப்பாடு. அதுலேயும் அவங்க வந்து அவங்க ஜாதியில் வந்து கூட்டம்னு ஒரு உட்பிரிவு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த கூட்டம் மாறுச்சுன்னா கூட வரமாட்டாங்க.
ம், ம், ம்.
என்னுடைய நண்பருக்கு பொண்ணு பார்க்கும்போது அவரும் அதே வெள்ளாள கவுண்டர் தான், வெள்ளாள கவுண்டர் தாங்க அண்ணன்.
ம்.
இல்லை, அந்த எந்த கூட்டத்தை சேர்ந்தவர் நான், எனக்கு அப்போ தான் அதில் ஒரு உட்பிரிவு இருக்குது.
வெள்ளாளர் கூட ஒரு உட்பிரிவு.
வெள்ளாள கவுண்டருக்குள்ளே ஒரு கூட்டம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது எந்த கூட்டத்தை சேர்ந்தவர்னும் போது அப்புறம் அவர் சொன்னார் இந்த கூட்டம்னு. ஓ, அந்த கூட்டம்னா நாங்கள் அது இல்லைங்க, அவர் நாங்கள் வேறு கூட்டம். அதுக்குள்ளார உட்பிரிவுகள் நிறையா இருக்குது. அதுலேயும் பார்த்து தான் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஜாதி விஷயத்தில் அவங்க வந்து கலப்பு திருமணத்தை அவங்க அக்செப்ட் பண்ணுறதே கிடையாது.
சாதியப்பட்டதோட இருக்காங்க.
கம்யூனிட்டி அக்செப்ட் பண்ணுறதே கிடையாது. உடனே ஒதுக்கிடுவாங்க. நல்லது கெட்டது எதுக்கும் வர மாட்டாங்க. ஏன்னா நிறையா அந்த வெள்ளாள கவுண்டர் குடும்பத்தில் நான் பார்த்துருக்கேன், கிட்ட கூட வர மாட்டாங்க.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்ங்க.